கோடை காலத்திலும் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் மழை பெய்திருப்பது பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியை அளித்துள்ளது. கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தமிழகத்தின் சில மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. மேட்டூரை அடுத்த கொளத்தூரில் நேற்றிரவு அரை மணி நேரத்துக்கு மேலாக மழை பெய்தது. தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீடித்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவுவதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இதேபோல் விருதுநகரிலும் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக மழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக கம்மாப்பட்டி பகுதியில் 20க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் கழிவுநீர் கலந்து புகுந்தது. நகராட்சி நிர்வாகத்தின் செயலற்ற போக்குக்கு கண்டனம் தெரிவித்து அப்பகுதி மக்கள் கொட்டும் மழையில் குடைபிடித்தவாறு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதேபோல் கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சுற்றுவட்டார பகுதிகளிலும் காற்றுடன் பலத்த மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதனிடையே காற்றின் திசை மாறுபாடு மற்றும் வளிமண்டல சுழற்சி காரணமாகவே மழை பெய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.